சென்னையில் நடைபெற்ற திமுக செயற்குழு கூட்டத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் உரையாற்றினார். அந்த காட்சிகளை காணலாம்.
4 நாடாளுமன்ற தேர்தலில் உங்களில் ஒருவனான என்னுடைய கட்டளை ஏற்று 40க்கு 40 வெற்றியை பெற்று தந்த உடன்பிறப்பான உங்களை இந்த செயற்குழு கூட்டத்தில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இங்கே பல பேர் கருத்துக்களை பேசியிருக்கிறீங்க. 42 பேர் பேச வேண்டும் என்று எழுதி கொடுத்தீங்க. அதில் 36 பேர் கருத்துக்களை எடுத்து சொல்லியிருக்கிறீங்க. ஒரு 6 பேர் அந்த வாய்ப்பு பெற முடியல. காரணம், நேரத்தின் அருமையை கருதி அந்த வாய்ப்பை உங்களுக்கு நாங்கள் வழங்க முடியல என்பதற்காக நான் வருத்தப்படுகிறேன். இப்படி நம்முடைய கருத்துக்களை பகிர்ந்து ஆக்கப்பூர்வமான கருத்து பரிமாற்றங்களால் கழகத்தினுடைய அடுத்த நகர்வுக்கு எப்படி செல்வது என்று தீர்மானிக்கிற முடிவுகளை எடுக்கிற கூட்டங்கள் தான் செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டங்கள். கழகத்துக்கு நன்மை பயக்கக்கூடிய வெற்றிகளை விளைவிக்கக்கூடிய கருத்துக்களை அனைவரும் உங்கள் உள்ளங்களில் ஏற்றி செயல்படணும்னு நான் அன்போடு கேட்டுக்கிறேன். சட்டமன்ற தேர்தல் களத்தை நாம் எதிர்நோக்கி இன்னும் 1.5 ஆண்டு காலத்தில் சந்திக்க போகிறோம். 7வது முறை ஆட்சி அமைக்கணும் என்பதுதான் நம்முடைய இலக்கு. சட்டமன்ற தேர்தலில் 200 தொகுதிகளில் நம்முடைய கூட்டணி வெல்லும். என்னுடைய இந்த நம்பிக்கைக்கு ஆணிவேர் தான் நீங்கள். களத்தில் நாம் கொடுக்க போகிற உழைப்பு தான் நம்முடைய வெற்றியை உறுதி செய்ய போகுது. கண்ணுக்கு எட்டிய தூரம் வர எதிரிகளே இல்லைன்னு ஆணவத்தில் பேசுகிறவன் இல்லைன்னா, எத்தனை படைகள் வந்தாலும், அவங்க எத்தனை எத்தனை பெரிய திட்டங்களோடு வந்தாலும் அவங்களோட வியூகங்களை முறியடிக்கிற கலைஞருடைய படை என்கிட்ட இருக்குது என்ற நெஞ்சுரத்தில் தான் நான் நம்பிக்கையோடு பேசுகிறேன். உங்களுடைய உழைப்பை 50 ஆண்டுகளாக கூட இருந்து பார்க்குறவன் நான். அதே மாதிரி நீங்களும் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. தேர்தல்னு வந்துட்டா இரவு பகல் பார்க்காம வேலை செய்கிறவன் தான் கருப்பு சிவப்பு தொண்டை.
அசூர உழைப்பு கொடுத்து வெற்றியை எட்டி பறிக்கிறவன் தான் திமுக காரன். கொள்கை பிடிப்பிலும் சரி, கொள்கையை வென்றெடுக்கக்கூடிய உழைப்பு கொடுக்கறதும் சரி, நமக்கு நிகர் யாரும் கிடையாது. 1957 2024 வரை தேர்தல் களத்தில் நாம் எதிர்கொள்ளாத எதிரிகளே கிடையாது. இமயமலை போன்ற தலைவர்களிலிருந்து எத்தனையோ பேரை நம்மளை எதிர்க்காங்க. எதிரில் நின்னவங்கெல்லாம் மாறிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் இந்த இயக்கம் மட்டும் எப்பவும் உறுதியாக இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா இது எப்பவும் மக்களோடு இருக்கக்கூடிய இயக்கம். வெற்றி கிடைச்சிட்டா அமைதியில் ஆடவும் மாட்டோம், தோல்வி அடைஞ்சிட்டா தோண்டு போய் மூலையில் உட்கார்ந்துட மாட்டோம். நம்முடைய பெரிய பலமே நம்ம கட்சியினுடைய அமைப்பு முறை தான். பேரறிஞர் அண்ணா உருவாக்கி தலைவர் கலைஞர் அவர்கள் கட்டி காத்த அமைப்பு என்ற முறை தான் நம்மோடு. அதனால தான் தலைவர் கலைஞர் அவர்கள் உறுதியாக சொன்னார், இந்த கருணாநிதியின் கதை முடிஞ்சாலும் திமுகவின் கதை முடியாது. அந்த அளவுக்கு திமுகவுடைய உட்கட்டமைப்பு மிக மிக வலிமையானதுன்னு சொன்னார். அதனால தான் எத்தனையோ முறை நம்முடைய இணை பகைவர்கள் ஒழிந்தது திமுக குதூகலமாக எழுப்பினாவும் அப்படி சொன்னவங்க காலத்திலெல்லாம் அவங்க தான் காணாமல் போயிருக்காங்க தவிர திமுக அழியல. இன்னைக்கு வர தமிழ்நாட்டினுடைய முதன்மையான இயக்கமாக இந்தியாவிலேயே 75 ஆண்டு காலை கடந்த ஒரே மாநில அரசியல் கட்சியாக அதே வலிமையோடு வீரியத்தோடு இருக்கிறோம். இப்போ நம்ம அமைச்சிருக்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சியும் எளிதாக அமைஞ்சிடலை. நடுவில் 10 ஆண்டு காலம் நம்மளோட போராட்டம் எப்படிப்பட்டதாக இருந்துச்சு. ஒரு முறை எதிர்கட்சியாக கூட வரல. சோர்ந்து போயிட்டோமா? நம்ம வீட்டுக்குள்ளே முடங்கி உட்கார்ந்துட்டோமா? இல்லையே. ஒவ்வொரு நாளும் மக்களோட இருந்தோம், மக்களுக்காக குரல் கொடுத்தோம். வீதி வீதியாக வீடு வீடுவாக போய் மக்களை சந்தித்தோம். வீதிக்கு வந்து மக்கள் பிரச்சனைக்காக போராடணும். புயல் வெள்ளம்னு எந்த பாதிப்பு வந்தாலும் முதல் ஆளாக ஓடி போய் மக்களுக்கு உதவணும். இன்னும் பெருமிதத்தோடு சொல்லணும்னா, கொரோனாவில் உலகமே முடங்கி போனப்போ வல்லரசு நாடுகள்லாம் முடங்கி போச்சு. லாக்டவுன் நேரத்தில் கூட மக்களின் தேவைகளை கேட்டு அறிந்து அவங்க வீடு தேடி போய் உதவி செஞ்ச ஒரே இயக்கம் திமுக கழகம்தான். அதை சாதிச்சு காட்டினது தான் உடன்பிறப்பாக இருக்கக்கூடிய நீங்கள் தான். பதவிக்காக கொள்கையிலே சமஸ்திரம் செஞ்சிக்காம கடுமையான உழைப்பால மக்களுடைய நம்பிக்கையை பெற்று ஜனநாயக முறைப்படி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆட்சி பொறுப்புக்கு வந்திருக்கிறோம்.
நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி அமைஞ்சதிலிருந்து நாள்தோறும் மக்கள் நல திட்டங்களை பார்த்து பார்த்து செயல்படுத்திக்கிட்டு வரோம். கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், விடியல் பயணம், முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், புதுமை பெண், தமிழ் புதல்வன், நான் முதல்வன், மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கு 48, தோழி விடுதின்னு ஒரு நாள் முழுக்க பட்டியல் போடக்கூடிய அளவுக்கு திட்டங்களை நிறைவேற்றிட்டு வரோம். அனைத்து மாவட்டங்களும் சீரான வளர்ச்சி பெறணும்னு தொழிற்சாலைகள், உட்கட்டமைப்பு வசதிகள்னு ஓய்வில்லாமல் பணியாற்றி கொண்டிருக்கிறோம். நான் சவால் விட்டு சொல்கிறேன், இந்தியாவில் எந்த மாநில அரசும் இவ்வளவு திட்டங்களை இந்த அளவுக்கு சிறப்பாக செயல்படுத்திக்கிட்டு இருக்கா? நிச்சயம் கிடையாது. ஆளுங்கட்சியாக வந்ததிலிருந்து கொரோனா, மழை வெள்ளம்னு எத்தனையோ நெருக்கடிகளை எதிர்கொண்டு எதிர்நீச்சல் போட்டு மக்களை காப்பாற்றிக்கிட்டு இருக்கோம். ஒரு நாள் கூட ஆளுங்கட்சியாக நம்ம ரிலாக்ஸாக இருந்ததில்லை. எவ்வளவு நெருக்கடியில் ஆட்சிக்கு வந்தோம். 10 ஆண்டு அதிமுக ஆட்சியோட இருட்டிலிருந்து மீட்டெடுப்பதை நமக்கு பெரிய சவாலாக இருந்துச்சு. அதையெல்லாம் சமாளித்து தமிழ்நாட்டை முன்னேற்றிக்கிட்டு இருக்கிறோம். கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றிக்கிட்டு இருக்கோம். இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டை எப்படியெல்லாம் பின்னுக்கு தள்ளலாம்னு யோசிச்சு எல்லா வகையிலும் நெருக்கடி தர பாஜகவை சமாளிக்கிறோம். வெறும் தமிழ்நாட்டோட நம்ம எல்லையை சுருக்குகிற மாநில கட்சி இல்லை திமுக. இந்தியா முழுவதும் ஜனநாயகத்தை காப்பாற்றணும்னு அந்த பொறுப்பையும் ஏற்றுக்கிட்டு அதுக்காகவும் பணியாற்றிக்கிட்டு இருக்கோம். இப்படி கடந்த 3.5 ஆண்டுகளாக ஓயாமல் உழைக்கிற நமக்கு உற்சாகம் தர்றது எது? தொடர் வெற்றிகள் தான். அந்த வெற்றிக்கு காரணம் தமிழ்நாட்டு மக்களும் நம்முடைய கூட்டணி கட்சி தோழர்களும் தான். 2019 கூட்டணியாக சேர்ந்தோம், கொள்கை கூட்டணியாக சேர்ந்தோம். சாதாரண கூட்டணி அல்ல, கொள்கை கூட்டணியாகவே சேர்ந்தோம். தொடர்ந்து நடந்த சட்டமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல்கள், நாடாளுமன்ற தேர்தல்கள் எல்லாத்துலேயும் வெற்றி தான். இந்த வெற்றிகள் மூலமாக என்ன செய்கிறோம்? நாடு, நாட்டு மக்கள், நாட்டினுடைய பன்முகத்தன்மை, நம் மொழி, பண்பாடு, மதச்சார்பின்மை இவற்றை பாதுகாக்கும் அரசியலமைப்பு சட்டம், இதையெல்லாம் காக்கக்கூடிய ஜனநாயகம்னா தொடர்ந்து செயல்படுறோம். அதனால தான் இந்த கொள்கை கூட்டணிக்கு எதிராக பலரும் அரசியல் கணக்கு போடுறாங்க. நான் உறுதியாக சொல்கிறேன், நம்ம கொள்கை கூட்டணிக்கு எதிராக அவங்க போடுகிற கணக்கெல்லாம் தப்பு கணக்குகளாகத்தான் ஆகும்.
வெற்றி கணக்கு நம்ம கூட்டணிக்கு தான். நம்ம எதிர்க்கிற எதிர்கட்சிகள்லாம் வாக்குகளை பிரிக்க தனித்தனியாக வந்தாலும் சரி, மொத்தமாக சேர்ந்து வந்தாலும் சரி, 2026 திமுக கூட்டணி தான் வெற்றி பெறும். அதுவும் சாதாரண வெற்றி அல்ல, சரித்திர வெற்றியை பெறுவோம். தலைவரே சொல்லிட்டாரு, வெற்றியை சுலபமாக வந்துடும், யாரும் மெத்தனமாக இருந்துடக்கூடாது. 200 தொகுதிகளுக்கு மேலே வெற்றி பெறணும்னா அது எளிமையாக வராது. அதுக்கு இங்கே இருக்க எல்லோரும் ஒரு உறுதி எடுத்துக்கணும். 200 தொகுதியில் என்னுடைய சட்டமன்ற தொகுதி முதலாவதாக இருக்கணும். என் தொகுதி தான் அதிக லீடிங் தொகுதியாக வரணும். என் மாவட்டத்தில், என் மாநகராட்சியில், என் ஒன்றியத்தில், என் பகுதியில், என் பேரூரில், என்னுடைய ஊராட்சியில், என்னுடைய வார்டில் அதிக லீடிங் வாங்கணும்னு சொல்கிற அளவுக்கு நீங்கள் எல்லோரும் கடுமையாக உழைக்கணும். நான் மேடைக்கு மேடை நம்முடைய திட்டங்களை புள்ளி விவரத்தோடு சொல்லிட்டு இருக்கேன். மக்களுக்கு தெரியுமேனு எடுத்து சொல்லாமல் நம்ம அமைதியாக இருந்துடக்கூடாது, அமைதியாக இருக்கவும் கூடாது. தொடர்ந்து பேசணும். நமக்கு எதிராக நம்முடைய எதிரிகளை பயன்படுத்துகிற முக்கியமான ஆயுதம் பொய் செய்திகள், அவதூறுகள். இதற்கு எதிரான நம்முடைய ஆயுதம் நம்முடைய ஆட்சியோட சாதனைகளும் நம்முடைய கொள்கைகளும் தான். நம்ம சாதனைகளை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருடைய உள்ளத்திலே தொடர மாதிரி உங்கள் ஸ்டைலில் சொல்லுங்க. களப்பணிக்கு, கழகப்பணிக்கு, வெற்றி பணிக்கு தொண்டர்களை தயார்படுத்த வேண்டிய பணி செயற்குழு உறுப்பினராக இருக்கக்கூடிய நீங்கள் இன்றைக்கே தொடங்கணும். 75 ஆண்டுகள் கடந்து விட்ட நம்ம இயக்கத்தை 7வது முறையாக ஆட்சி பொறுப்பேற்க உறுதி எடுத்துக்குங்க. வரலாற்றோட முக்கியமான காலகட்டத்தில் நாம் 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள போகிறோம். பொய் பரப்புரைகள், அவதூறுகளை புறந்தள்ளி நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம மக்கள் நமக்கு பெரிய வெற்றி வழங்கியிருக்கிறாங்க. அரசியல் சட்டத்தை மாற்றணும்னு துடிச்சவங்களுக்கு இந்தியா கூட்டணி மூலம் ஜனநாயக கடிவாளம் போட்டிருக்கிறோம். அதுதான் நம்ம இயக்கத்துக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய பெருமை. அடுத்த கொஞ்ச நாளில் எதிர்க்கட்சி தலைவர் இப்போ என்ன பேசிக்கிட்டு இருக்காரு? கொஞ்ச நாளா எதிர்க்கட்சி தலைவர் பழனிசாமி என்ன பேசுறாரு? 1% வாக்கு கணக்கு சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்போ அம்மையார் ஜெயலலிதா சொத்து குவிப்பு வழக்கில் திருவாளர் குமாரசாமி போட்ட கணக்கை மிஞ்சுகிற மாதிரி அது இருக்கு. காத்துல கணக்கு போட்டு கற்பனையில கோட்டை கட்டும் பழனிசாமி கடந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக வாக்கு 1% உயர்ந்திருக்குன்னு உளறி இருக்கார். இல்லாததை இருப்பது போல ஊதி பெருக்கி காட்டுவது பழனிசாமிக்கு கைவந்த கலைதான்.
2019 நாடாளுமன்ற தேர்தலில் 20 தொகுதியில் போட்டியிட்ட அதிமுக 19.4 விழுக்காடு வாக்குகளை வாங்குச்சு. இதுவே 2024 நாடாளுமன்ற தேர்தலில் 34 தொகுதியில் போட்டியிட்டும் வெறும் 20.4 விழுக்காடு வாக்குகளை தான் வாங்கியிருக்கு. 14 தொகுதிகளில் அதிகமாக போட்டியிட்ட அதிமுக நியாயமாக கடந்த தேர்தலில் வாக்கு வாங்கியிருந்த 32.98 விழுக்காடு வாக்குகளை 2024 தேர்தலையும் பெற்றிருக்கணும். ஆனால் அதை விட 12.58 விழுக்காடு வாக்குகளை குறைவாகத்தான் வாங்கியிருக்கு. எளிமையாக சொன்னால் 2019 சராசரியாக ஒரு தொகுதிக்கு 4.16 லட்சம் வாக்குகள் வாங்கின அதிமுக 2024 வெறும் 2.61 லட்சம் வாக்குகளை தான் வாங்கியிருக்கு. ஒவ்வொரு தொகுதியும் சராசரியாக 1.5 லட்சம் வாக்குகளை இழந்திருக்கு எடப்பாடி தலைமையிலான அதிமுக. இப்படி மக்களால் நிராகரிக்கப்பட்டு ஓரங்கட்டப்பட்ட பழனிசாமி அதிமுக தொண்டர்களுக்கு சாதாரண கூட்டல் கணக்கே தெரியாதுன்னு நம்பி பொய் கணக்கை அவிழ்த்து விட்டிருக்கிறார். அவர் சொன்ன கணக்கு அடிப்படை அறிவுள்ள அதிமுக நிச்சயமாக கேட்டு ஒத்துக்க மாட்டாங்க, சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. கோழைச்சாமியாக இருக்கக்கூடிய பழனிசாமி டங்ஸ்டன் சுரங்க அனுமதிக்கு எதிராக பாஜகவை கண்டிச்சாரா? புரட்சியாளர் அம்பேத்கரை கொச்சைப்படுத்தின ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவுக்கு எதிராக கீச்சு குறையில்லாத கத்தினாரா? பிரதமரை எதிர்த்து பேசுகிற துணி அவருக்கு இருக்கா? கிடையாது. திமுக என்றால் மட்டும் சட்டமன்றத்திலையும் வெளியிலையும் கத்தி பேசுறாரு. கத்தி பேசினா ஜெயலலிதான்னு மக்கள் நினைச்சுக்குவாங்கன்னு நம்புறாரு. எம்ஜிஆரை போல தன்னுடைய கட்சிக்காரங்க அவர் நினைப்பாங்கன்னு நம்புறாரு. பழனிசாமி அவர்கள் என்னதான் கத்துனாலும் எப்படித்தான் கதறினாலும் அவருடைய துரோகங்களும் குற்றங்களும் தான் எல்லோருக்கும் ஞாபகம் வரும். துரோகத்தை தவிர உங்களுக்கு பெருமையா சொல்லி என்ன இருக்கு? திமுக வரலாறு என்பது தியாக வரலாறு. பழனிசாமியுடைய வாழ்க்கை முழுக்க துரோகம். அவர் பாதம் தாங்கிய பழனிசாமி மட்டுமல்ல, பயந்தாங்குழி பழனிசாமி. இங்கே கள்ள கூட்டணியா வந்தாலும் சரி, நேரடியாக கூட்டணி அமைச்சு வந்தாலும் சரி, தமிழ்நாட்டுக்கும் தமிழகத்துக்கும் இவங்க பேராபத்தானவங்க தானே மக்கள்கிட்ட எடுத்து சொல்லணும். நாம ஏன் மீண்டும் ஆட்சி பொறுப்புக்கு வரணும்னு சொல்ற அதே நேரத்தில் யார் ஆட்சிக்கு வரக்கூடாது, ஏன் அவங்க வரக்கூடாதுன்னு மக்களுக்கு புரிய வைக்கணும். அதிமுக பாஜக புதுசு புதுசாக முளைக்கிற கட்சிகளுக்கும் கிடைக்கிற ஊடக சொகுசு என்னன்னு கேட்டீங்கன்னா ஊடகம்தான். அது நமக்கு ஒருபோதும் கிடைக்காது. இது இன்று நேற்றல்ல, 75 வருஷமா நாம் எதிர்கொள்கிற சவால்.
அந்த சவாலையும் சாதனையாக்கி இருக்கக்கூடிய இயக்கம்தான் இந்த இயக்கம். நம்முடைய சொல்லாற்றல், எழுத்தாற்றல், மக்கள் நலன் ஆகியவற்றை நம்பித்தான் நாம் செயல்படணும். நம்மளை எதிர்க்கிறவங்க நமக்கு எதிரியாக இருக்கக்கூடிய தகுதி உடையவங்களாக இல்லை. தங்களுக்கு கவனம் கிடைக்கணும்னு ஆர்வ கோளாறுல நம்ம எதிர்க்கிறவங்களும் இருப்பாங்க. அவங்களோட கவனச்சிதறல்களுக்கு ஆளாகிடாதீங்க. உண்மையான எதிரிகளை வீழ்த்த உங்க ஆற்றலை செலவிடுங்க. திராவிட இயக்கத்தால் கடந்த 75 ஆண்டு கால தமிழ்நாடு எப்படி முன்னேறி இருக்கு, ஒவ்வொரு குடும்பத்தில் எப்படிப்பட்ட மாற்றத்தை அது கொண்டு வந்திருக்கு, இளம் தலைமுறையிட்ட அதை கொண்டு போகணும். அதுக்கு நீங்க ஒவ்வொருத்தரும் ஒரு ஊடகமாக மாறணும். திமுகவோட அனைத்து நிலை பொறுப்பாளர்கள் மட்டும் அல்ல, திராவிட இயக்கத்தின் தொண்டர்கள் ஒவ்வொருவரும் முன்னிலையிலையும் இருக்கக்கூடிய அடிப்படை கடமை இது. குடும்பம் மற்றும் நண்பர்கள் சார்ந்த வாட்ஸ்அப் குழுக்களால் நம்ம ஆட்சி அடுக்கடுக்காக நிறைவேற்றி வர திட்டங்களை, சாதனைகளை பரப்பணும். கழகம் தொடர்பான பொய் செய்திகளை, அவதூறுகளை முறியடிக்கணும். தமிழ்நாட்டுக்கு திமுகவுடைய கொள்கை ஏன் அவசியம்னு நாகரிகமான முறைகளை பொறுமையை எடுத்து சொல்லணும். இது எல்லாத்தையும் இன்னைக்கே நீங்கள் தொடங்கி ஆகணும்னு நான் கேட்டுக்கிறேன். கழகத்துக்கு பவள விழா கொண்டாடி இருக்கிறோம். வெள்ளி விழா, பொன் விழா, பவள விழா கண்டபோதெல்லாம் நாம் தான் ஆட்சி பொறுப்பில் இருந்திருக்கிறோம். அப்படிப்பட்ட இயக்கம் இந்த இயக்கம். அதனால தான் கேட்கிறேன், நூற்றாண்டு காணும் போதும் கூட ஆட்சி பொறுப்பில் இருக்கணும், இருக்கும். அதுதான் தந்தை பெரியாருக்கும் பேரறிஞர் அண்ணாவுக்கும் தலைவர் கலைஞருக்கும் நாம் செலுத்துகிற உண்மையான அஞ்சலி. தமிழ்நாட்டோட வரலாற்றில் சோழர்கள் ஆட்சி பொற்காலம்னு சொல்லுவாங்க. எதிர்காலத்தில் எழுத போகிற வரலாற்றில் மக்களாட்சி மலர்ந்த பிறகு அமைஞ்ச ஆட்சிகளில் திமுக ஆட்சி காலம் தான் தமிழ்நாட்டுடைய பொற்காலம்னு சொல்லணும். தமிழ்நாட்டை வளர்த்தெடுத்தவங்க இந்த கருப்பு சிவப்பு காரங்க தான் சொல்லணும். நம்மோட முழக்கம் வெல்வோம் 200, படைப்போம் வரலாறு. திரும்ப சொல்லுங்க, வெல்வோம், வெல்வோம், படைப்போம், வெல்வோம், படைப்போம். நன்றி, வணக்கம்.
திமுக செயற்குழு கூட்டத்தில் முதலமைச்சரும் திமுக தலைவருமான ஸ்டாலின் உரையாற்றினார். அந்த காட்சிகளை தற்போது பார்த்தோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.